வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இது உங்களுக்காக ஒரு கவிதை. உங்களுக்கு செல்ல மகள் இருந்தாலும் சரி, அல்ல செல்ல மகளைப் போல் பலர் இருந்தாலும் சரி, இதோ உங்களுக்காக ஒரு அருமையான மகளின் படைப்பு கவிதை என் செல்லமே. கவிதை என் செல்லமே. என் வாழ்வில் அர்த்தம் தந்து வாழும் வரை சொந்தமாகி என் மனதில் குடிவாழும் என் அன்பு செல்லமே. என் உயிருக்குள் உயிராகி உயிர் போல உறவாகி உள்ளம் கொள்ளை கொண்ட என் அன்பு மகளே. உன் பூ இதழ் புன்னகையில் புது புது கவிதைகள், உன் அழகான மொழிகளில் ஆயிரம் ஆயிரம் முத்துக்கள். உன் அழகில் மயங்கி உன் அழகில் மயங்கி வான் மேகம் நீரூட்டும் வெள்ளி நிலா தாலாட்டும் நட்சத்திரம் நகை கொட்டும் என் அழகு தங்கமே. நீ என் வீட்டு இளவரசி, இதைவிட எனக்கு என்ன வேண்டும் இவ்வுலகில்? எல்லாமே என் மகளே, நீதான் என் உலகம், நீதானே என் உலகம். என் வாழ்வில் அர்த்தம் தந்து வாழும் வரை சொந்தமாகி என் மனதில் குடிவாழும் என் அன்பு செல்லமே. என் உயிருக்குள் உயிராகி உயிர் போல உறவாகி உள்ளம் கொள்ளை கொண்ட என் அன்பு மகளே. உன் பூ இதழ் புன்னகையில் புது புது கவிதைகள், உன் அழகான மொழிகளில் ஆயிரம் ஆயிரம் முத்துக்கள். உன் அழகில் மயங்கி உன் அழகில் மயங்கி வான்மேகம் நீரூட்டும் வெள்ளி நிலா தாலாட்டும் நட்சத்திரம் நகை கொட்டும் என் அழகு தங்கமே, என் அழகு தங்கமே. நீ என் வீட்டு இளவரசி, இதைவிட எனக்கு என்ன வேண்டும் இவ்வுலகில்? எல்லாமே என் மகளே, நீதானே என் உலகம், நீதானே என் உலகம். எல்லாமே என் மகளே, நீதானே என் உலகம், என் அன்பு செல்லமே, நீதானே என் உலகம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள், பல தரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, சந்திப்போம் மீண்டும்.